ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், திராவிட இயக்க திறனாய்வாளர் வல்லம் பஷீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப உயர் நீதிமன்றம் சில கேள்விகளை கேட்டபோது தவெக தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, அரசு தரப்பிலோ செந்தில் பாலாஜி தரப்பிலையோ எந்த சதியும் எங்களை செய்யல, எங்க கட்சியை சேர்ந்த மாவட்ட செயலாளருடைய ஒழுங்கின்மை, போலீஸ்க்கு ஒழுங்கா கேட்காத காரணமாக தான் இது காரணம். ஸோ நோக்கம் இல்லாத கொலை, நோக்கத்தோட கொலை செய்யப்படல, பட் கவனமின்மையால் நடந்ததுன்னு தவெக தரப்பே நீதிமன்றத்துல சொன்னது. விஜய் ஏன் பொறுப்பு இல்லாம உடனே சென்னை போனாருங்கிற கேள்வியெல்லாம் நீதிமன்றம் கேட்டது. இப்போ உச்ச நீதிமன்றம் பல கேள்விகளை தமிழக அரசை பார்த்து கேட்குது. அதுக்கு அவங்க வந்து தமிழ்நாடு போலீஸ் தான் எங்களை அனுப்பி வச்சுச்சுங்கிற மாதிரிலாம் அவங்க தவெக தரப்புல இருந்து சொல்றாங்க. அப்புறம் அந்த எஸ்ஐடி மீது நம்பிக்கை இல்லை, அஸ்ரா கார்க் எங்களுக்கு வேணாம், சிபிஐ வேணும்னு கேட்குறாங்க. இந்த வாதங்களை எப்படி பாக்குறீங்க? உச்சநீதிமன்றத்தில் தவெக தரப்பு வேறு சில விஷயங்களை சொல்றாங்க, உயர்நீதிமன்றத்தில் வேற மாதிரி பேசுனாங்க. என்ன நடந்துச்சு? தமிழ்நாடு அரசு தான் அவங்கள விஜயை வந்து நிக்காதீங்க, பிரஸ் பேப்பர்ல பார்க்காதீங்க, இங்க நிக்காதீங்கன்னு அனுப்பி வச்சதா? இது என்ன அந்த உச்சநீதிமன்றத்தில் நடந்த வாதங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, உச்சநீதிமன்றத்தில் உண்மைக்கு புறம்பான செய்திகளை மட்டுமே தவெக தரப்பு சொல்லி இருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய செய்தி. இப்ப உச்சநீதிமன்றத்துல வந்து எங்களை வந்து போலீஸ் தான் வழி அனுப்பிச்சு வச்சாங்கன்னு சொல்ற விஜயினுடைய தரப்பாக இருக்கட்டும், அல்லது ஆதவ அர்ஜுனாவினுடைய அபிடவிட்ல சொல்லப்பட்டிருக்கிற செய்திகளாக இருக்கட்டும், இதை ஏன் இதற்கு முன்பு எங்கேயுமே சொல்லலைன்ற கேள்வி இருக்குல்ல, அதுதான் நீதிமன்றம் பிரதானமாக எழுப்பிய கேள்வி நேற்றைக்கு. நீதிமன்றம் வந்து தமிழக அரசை பார்த்து கேள்வி எழுப்பியது அப்படிங்கிறது இருக்குல்ல, தமிழக அரசை சில விஷயங்களில் அவங்க விளக்கம் கேட்கிறாங்க. ஆனா தவெக தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட எந்த செய்தியையாவது அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களா? ஃபேவரா, கிரவுண்ட்ஸ் ஃபேவரா இருக்கா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல நீதித்துறையில. கிரவுண்ட்ஸ் எங்கேயுமே அவங்களுக்கு ஃபேவராவே இல்லை. அவங்க சொன்ன எல்லா விஷயத்தையுமே காதில் வாங்கி கொண்டார்களே தவிர நீதிபதிகள் ரியாக்ட் பண்ணவே இல்லை. இப்ப இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டது, அந்த எஸ்ஐடி போட்டதுல கூட நீங்க எஸ்ஐடிக்கு இடைக்கால தடைன்னு எங்கேயாவது நீதிமன்றம் சொன்னதா? இப்ப நீதிமன்றம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருந்தா அதை வந்து இடைக்கால தடைன்னு விதிச்சிருந்திருக்கணும். இடைக்கால தடை விதிக்கல. இப்ப இதுல என்ன இன்னொரு முக்கியமான விஷயத்த நீதிமன்றம் ரொம்ப சூட்சமமா செஞ்சிருக்குன்னா, அடுத்த ஹியரிங்க்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள அஸ்ரா கார்க் தன்னுடைய அறிக்கையை தாக்கல் பண்ணிடுவாரு அரசுக்கு. எந்த விதமான இடையூறுகளும் எஸ்ஐடிக்கு கொடுக்கவே இல்லை. இன்னொன்னு, சிபிஐக்கு மாற்றுவதற்கான போதுமான முகாந்திரம் இல்லைன்னு சொல்லுது நீதிமன்றம். ஆதவ அர்ஜுனாவினுடைய கேஸ்ல அவர் சிபிஐக்கு மாத்தணும்னு கேக்குறாருல, நீங்க சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்றதுக்கான எந்த விதமான சம்பவங்களையும் இங்க சொல்லல. எந்த இடத்துல தவறு நடந்திருக்கணும், இல்ல ஏன் சிபிஐக்கு மாத்தணும்னு நீங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்னு, நீதிமன்றம் ஒரு கேள்வியை கேட்டது. யாரை நோக்கி கேட்டதுன்னா, கீழமை நீதிமன்றத்தை பார்த்து கேட்டது. 2 நீதிபதிகள் அமர்வுக்கும் முதல்ல இந்த கேஸ் வந்தது சார் கீழே.
அங்க யாரும் வந்து எஸ்ஐடிக்கு ப்ரப்போஸ் பண்ணவே இல்லை. அங்க வழக்க விசாரிக்கிறாங்க. ஏன் இரவு நேரத்துல உடற்கூறாய்வு நடந்தது அப்படிங்கிறத விசாரிச்சாங்க.
ம்
அதன் பிறகு ஒரு நீதிபதி அமர்வு தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டாரு. ஒரு நீதிபதி அமர்வு விசாரிக்கத்தானே வேணும், இந்த வழக்கினுடைய திசைவழி போக்கை உணர்ந்து தானே விசாரிச்சிருக்கணும், ஏன் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நீங்க போட்டீங்கன்னு நீதிபதிகள் நேற்று கேட்டாங்க.
ம் ம்
அதுக்கு தமிழ்நாடு அரசு தரப்புல சூப்பரா ஒரு விளக்கத்தை சொன்னாங்க.
ம்
என்ன சொன்னாங்க அப்படின்னா, எஸ்ஐடி போட்டது தமிழ்நாடு அரசு இல்ல, நீதிமன்றம் தான் போட்டதுன்னு. நீதிமன்றத்துக்கு ஒரு கிரவுண்ட்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதை நீதிபதி ஏற்கனவே வெளிப்படையாக விளக்கி இருக்காரு. என்ன சொன்னாருன்னா, இதற்கு முன்பு விஜய் வந்த பயணத்துல அந்த பஸ்ல அவர் சொன்ன செய்தி, வலதுபுறமாக ஒரு பையன் டயருக்கு கீழே சிக்கிறான், அதையும் கடந்து போகுது அந்த பஸ்.
ஆமா.
இடதுபுறமாக ஒரு பையன் அந்த டயர்ல சிக்கிறான், இடதுபுறமாக உட்கார்ந்திருந்தவர் கண்டுகொள்ளலன்றாரு. இடதுபுறமாக உட்கார்ந்திருந்தவர் விஜய் தான். விஜயினுடைய பேரை சொல்லாம சொன்னாரு நீதிபதி.
ம்
அப்போ இந்த வழக்க இது வரைக்கும் காவல்துறை விசாரிக்கவே இல்லை.
ம்
காவல்துறை ஒரு சாஃப்ட் கார்னர் ஹேண்டிலிங்க விஜய் விவகாரத்துல தவெக பிரச்சாரம்.
அதான் சொன்னாங்களே, hit and run case ஏன் பதியலன்னு கேட்டாங்களே, நீதிபதி கேட்டாங்க, வேற யாரும் கேட்கல, நீதிபதி கேட்ட கேள்வி இது.
ஆமா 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 ஆமா. அப்போ இதுல வந்து காவல்துறை ஒரு சாஃப்ட் கார்னரோட நடந்திருக்கு அப்படிங்கிறத நீதிபதி உணர்ந்துதான் இந்த காவல்துறையினுடைய விசாரணை சரியாக இருக்காது இந்த வழக்குல, எனவே ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அஸ்ரா கார்க் தலைமையில போடணும்னு சொல்லி போட்டாங்க.
ம்
இதுக்கான விளக்கத்தை நீதிபதியே கொடுத்துட்டாரு. அப்போ நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் எழுப்பிய கேள்விக்கான விளக்கத்தை ஏற்கனவே இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு உணர்ந்தேதான் கீழமை நீதிமன்றத்துல நீதிபதி சொல்லிட்டு போனாரு. அப்போ சிபிஐக்கு மாற்றுவதற்கான எந்த விதமான முகாந்திரமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இப்ப இங்க வந்து தவெக தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
இன்னொன்னு சார், நீங்க வழக்கமா நீதிமன்ற நடவடிக்கைகளை ஒரு அப்சர்வேஷன்ல பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும்.
ம்
நீதிமன்றம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்து நேத்து வாங்கிக்கிறாங்க. நேத்து ஹியரிங் நடந்துருச்சு.
ம்
அதன் பிறகு இன்னொரு ஸ்பேஸ் தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்தாங்க.
ம்
நீங்க கவனிச்சீங்களா? என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய எழுத்துப்பூர்வமான விளக்கத்தை அடுத்த ஹியரிங்ல கொடுங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு அவகாசம் வேணும்னு தமிழ்நாடு அரசு சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க.
ம் ம்
இது தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட்ட கூடுதல் மதிப்புன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஹியரிங் வந்துட்ட பிறகு நீங்க தான் இங்க எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு கூடுதல் அவகாசம் கேட்கறீங்க?
ம்
சிபிஐக்கு மாற்றுவதில் உங்களுக்கு என்ன முரண்பாடுன்னு கேட்டிருக்கணும். அவ்வளவுதானே கேட்டிருக்கணும்.
ம் ம்
ஆனா அப்படி கேட்கல. உங்களுடைய அவகாசத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், அடுத்த ஹியரிங்ல நீங்க வந்து எழுத்துப்பூர்வமா இன்னும் கூடுதல் விளக்கங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இதுல இன்னொரு சிக்கல் ஒண்ணு வந்திருக்கு. நேற்றைக்கு இந்த வழக்கை தாக்கல் செய்தார் இல்லையா ஒரு தகப்பனார், அவர் குறித்த செய்தி மிக முக்கியமான செய்தி, இங்க பார்க்கப்பட வேண்டிய செய்தி இங்க.
ம் ம் ஆமா ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த உயிரிழந்த அந்த தம்பியினுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணாக இருக்கிறேன், நான் ஏற்கனவே தமிழ்நாடு அரசினுடைய கெசட்லயே என்னை பதிவு பண்ணிக்கிட்டேன், எனக்கும் என்னுடைய கணவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, என்னுடைய பையனுக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லாம தான் இருந்தாரு, என்னுடைய பையனை அவர் பார்த்ததே கிடையாது, அவர் என் பையன்கிட்ட பேசினதே கிடையாது, அவரை யாரோ ஒரு தரப்பு அழைத்து கொண்டுதான் டெல்லிக்கு போயிருக்கிறாங்கன்னு அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட்டை தெளிவா கொடுத்துருச்சு.
ம்
இதுல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த பையனோட வயசே அந்த பையனுடைய அப்பாவுக்கு தெரியல.
ம்
வயசையே தப்பா சொல்லி கேஸ் போடுறாரு, அதுலயே அடிபட்டு போறாரு அவரு. அப்போ மகனினுடைய வயதே தெரியாம ஒரு தந்தை வழக்கு தொடுத்திருக்காரு. அந்த வழக்கை நம்பி உச்சநீதிமன்றம் ஒரு ஹியரிங்க்கு வந்து இதுல கன்சிடரேஷனுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வழக்கினுடைய அழுத்தமோ இந்த வழக்கினுடைய ஆளுமையோ எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம வந்து புரிஞ்சுக்க முடியுது. முழுக்க முழுக்க விஜய் தரப்புக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு இந்த வழக்கு விஷயத்துல ஏற்பட்டுச்சு. இன்னொன்னு, ஆதவ் அர்ஜுனுடைய பெட்டிஷனை அவங்க கன்சிடரே பண்ணல. ஆதவ் அர்ஜுன் சொன்ன எந்த விஷயத்தையுமே அவங்க கேட்கவும் இல்லை. இதுக்கிடையில இன்னொரு கேஸும் இருக்கு. ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்கறாங்கல்ல, ஏபி கேட்கறாங்கல்ல, ரெண்டு தரப்பு. நேற்றைக்கு கூட ஏபி கேட்டு திரும்ப புஸ்ஸி ஆனந்த் தரப்பு மனு தாக்கல் பண்றாங்க. அப்போ ஆன்டிசிபேட்டரி பெயில் விஷயத்துல ஏன் இவங்க தலைமறைவா இருக்காங்கிற கேள்வியை கேட்கறாங்க நீதிமன்றத்துல அரசு தரப்புல. அதுக்கு நீதிமன்றம் கேள்வி எழுப்புது எதிர் தரப்பை பார்த்து, யாரு தவெக தரப்பை பார்த்து ஏன் தலைமறைவா இருக்கீங்கன்னு கேக்குது. அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அப்போ மொத்த டேமேஜும் நேற்று வந்து தவெக தரப்புக்கு தான் ஏற்பட்டிருக்கு. இதுல ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி ஒண்ணு இருக்கு சார், ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். இப்ப வந்து உச்சநீதிமன்றத்துல இவங்க சொல்றாங்கல்ல, அரசு தான் எங்களை வந்து அனுப்பி வச்சது, நீங்க போயிருங்கன்னு சொன்னது காவல்துறை தான் சொல்லி. இதுல ரெண்டு கேள்வி, பிரதானமான கேள்வியை தமிழ்நாடு அரசு நேற்றைக்கு எழுப்பி இருக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னா, அரசு தான் அனுப்பி வைத்ததுங்கிறத இது வரைக்கும் ஏன் 10 நாட்களாக நீங்க சொல்லலைன்னு தமிழ்நாடு அரசு கேட்டது. தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் அதை கேட்கிறாரு. அதற்கு எந்த விதமான பதிலும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் சொல்லப்படலை. இதுல என்ன ரொம்ப முக்கியமான செய்தியா நாம பார்க்கணும்னு சொன்னா, உண்மையாக இருந்தா தானே சொல்லுவாங்க. ஏன்னா விஜய் ஒரு காணொலியை வெளியிட்டார்ல, விஜய் சேலஞ்ச் பண்ணார்ல சிஎம், சார் நான் ஒண்ணு ஆபீஸ்ல இருப்பேன், இல்லைன்னா வீட்டுல இருப்பேன், நீங்க மோதுறதா இருந்தா என் கூட மோதுங்கன்னார்ல, உங்க காவல்துறை சொல்லிதான் நான் வந்தேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் அன்னைக்கே சொல்லியிருக்கணும்ல, சொல்லணும்ல.
சொல்லணும். இல்ல இல்ல, அந்த டயலாக் அவர் சொல்லிட்டாருன்னா அந்த இடத்துல ஒரு ஹீரோயிசம் அடிபட்டு போச்சு.
அதை சொல்ல
என்னைய போலீஸ் தான் அனுப்பி வச்சுச்சுன்னு ஒரு ஹீரோ சொல்ல முடியாதுல்ல. அவர் தான் கவர்மெண்ட்டுக்கு சேலஞ்ச் பண்றாரு. சரி, பனையூர்ல போய் பதுங்கிட்டு சேலஞ்ச் பண்ணாலுமே அது ஒரு ஹீரோயிசமான டயலாக்.
ஆமா.
சார் என்னை வந்து தொட்டு பாருங்க அப்படிங்கிற டயலாக தான் பம்மி போய் பேசுறது. அது வீராசமா பேச வேண்டிய டயலாக். இப்ப போலீஸ் அனுப்பி வச்சுச்சுன்னா இந்த டயலாக்கே அடிபட்டு போயிருமே.
அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க ஸ்டேட்மெண்ட்லயே நிறைய கான்ஃபிளிக்ட் இருக்கு சார். இவங்க என்ன பண்றாங்கன்னா, 2 நீதிபதிகள் அமர்வுல கீழமை நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்ச வழக்குல என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து டிஎஸ்பி தடுத்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு சொல்லப்படுது இல்ல அரசு சார்பில்.
ம்.
அதை வந்து திருமதி கவிதா ஐஏஎஸ், அமுதா ஐஏஎஸ் கூட சொல்லியிருக்காங்க.
ம்.
அது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு டிஎஸ்பி ஸ்டாப் பண்ணி கூட்ட நெரிசல் அதிகமா இருக்குன்னு சொன்னாரு.
ம்.
அந்த டிஎஸ்பியோட ஆர்டரை ஒபே பண்ணாம அந்த கான்வாய் வந்து கூட்டத்துக்குள்ள போனது வந்து ஒரு முக்கியமான காரணம்னு சொன்னாங்க, ஒரு முக்கியமான காரணம்னு சொன்னாங்கல்ல.
ஆமா. ஆமா.
இப்ப இதை வந்து கோர்ட்ல வந்து வேறு விதமா சொல்றாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பில். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டிஎஸ்பி வந்து எங்களை போக விடாம தடுத்தாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ நீங்க இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒண்ணு நீங்க போலீஸோட ஆர்டரை ஒபே பண்ணுங்க. அது எப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்ட உடனே நான் வந்து போலீஸ் அனுப்பி வச்சதுக்காக வந்துட்டேன்னு சொல்றது உண்மைன்னா, கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பு போலீஸ் உங்களை தடுத்து நிறுத்துது, அப்ப ஏன் நீங்க நிக்கல? அப்ப அந்த இடத்துல மட்டும் நீங்க போலீஸோட ஆர்டரை ஒபே பண்ணல, அடுத்த கட்டத்துல போலீஸோட ஆர்டரை ஒபே பண்றீங்க.
ம்.
இன்னொன்னு, நேத்து ஒரு முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற வேலையை தமிழக வெற்றி கழகம் சார்பில் நீதிமன்றத்துல செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுன்னே விஜய்க்கு தெரியாது, அங்க மரணங்கள் நிகழ்ந்துருச்சுன்னே விஜய்க்கு தெரியாது, அவர் சென்னை போனதற்கு பிறகுதான் தெரியும்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் பாருங்க. திருச்சி விமான நிலையத்துல பத்திரிகையாளர்கள் இவ்வளவு பேர் நசுங்கி செத்துருக்காங்களேன்னு கேட்டாங்க சார். இன்னமும் வீடியோ ஃபுட்டேஜஸ் இருக்கு சார் எல்லா சேனல்லையும்.
ஆமா ஆமா, ஓடுறாரு பதில் சொல்லாம.
அதற்கு பதிலே சொல்லாம ஓடினார் அவரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, நேத்து நிறைந்த நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகள்ல ஏறி அவங்க இறந்து போனதே தெரியாது விஜய்க்கு, சென்னை போன பிறகுதான் விஜய் தெரிஞ்சுக்கிட்டாரு. இன்னொன்னு, கூட்ட நெரிசல்ல இருந்து இறந்து போயிட்டாங்கிறது கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சுங்கிறதே தெரியாதுன்றாரு. இதுவும் ஒரு அப்பட்டமான பொய். ஏன்னா இந்த சம்பவம் நடந்தோன்னா நான் கரூருக்கு போனேன் இல்லையா, அப்போ பாதிக்கப்பட்ட தம்பி ஒருவன்ட்ட பேசும்போது அந்த தம்பி சொல்றான், ஆனா 50 மீட்டர் தொலைவுல என்ன நெஞ்சில மிதிக்கிறாங்க, என் மேல ஏறி ஏறி போறாங்க, என்னால எழுந்து நிக்க முடியல, தளபதி வந்து பாக்குறாருன்னு என்ன மிதிச்சதை தளபதி பார்த்தாரு, ஒரு வார்த்தை தளபதி சொல்லியிருந்தாருன்னா அந்த கூட்டம் நகர்ந்து எனக்கு வழி விட்டுருப்பாங்க, என் கூட சேர்ந்து 2 பெண் பிள்ளைகளும் பக்கத்துல விழுந்து கிடந்தாங்க, ஆனா தளபதி பார்த்துட்டு அதை பத்தி எதுவுமே பேசாம இருந்தாருன்னு சொல்லி அந்த தம்பி சொன்னான்ல.
ம்.
அப்போ விஜய் பார்த்தாருங்கிறதுக்கான ஐ விட்னஸ் அந்த தம்பி தான். அந்த தம்பி ஐ விட்னஸா இருந்த பிறகும் இவங்க நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்கன்னா, விஜய்க்கு அந்த சம்பவமே தெரியாது, அப்படி ஒரு சூழலே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல.
ம்.
இது வந்து முழுக்க முழுக்க ஒரு தவறை செய்துவிட்டு முன்னுக்கு பின் முரணான தகவல்களை நீதிமன்றத்தில் சொல்வது. அடுத்த ஹியரிங்ல இந்த கேஸ் அடிபட்டு போகும் சார். விஜயினுடைய தரப்புக்கு மிகப்பெரிய பின்னடைவு அடுத்த ஹியரிங்ல வரும்னு நான் உறுதியா நம்புறேன்.
ம். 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 இல்ல, நீ உங்களிடம் சொன்ன நபர் ஒரு செய்தி, நீங்க ஐ விட்னஸா ஒருத்தர் சொல்லியிருக்காருங்கிறீங்க. அது மட்டும் இல்ல, அன்று எல்லா ஊடகங்களும் புதிய தலைமுறை, தந்தி, பாலிமர், அந்த வீடியோல அந்த செருப்பை தூக்கி எறிஞ்ச வீடியோவா இருக்கட்டும், அவர் பேசிக்கிட்டு இருக்கிறதுல இருந்து 50 மீட்டர் தூரத்துல உடம்ப தூக்கிட்டு தூக்கிட்டு போறாங்க ஆட்களை. அந்த வீடியோ பார்த்து பாலிமர், தந்தி, புதிய தலைமுறை, சன் நியூஸ்னு எல்லா சேனல்லையும் அந்த வீடியோ வந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா.
ரவுண்டு போட்டு காமிச்சாங்க. இவர் பேசிக்கிட்டு இருக்காரு, ஒரு 50 மீட்டர் தூரத்துல உடம்ப தூக்கிட்டு போறாங்க ஆம்புலன்ஸுக்கு. அப்ப அதை கூட அவரு சட்டை செய்யாம இருந்திருக்காருன்னா அது எப்படி? உங்ககிட்ட சொன்ன தம்பி ஒரு பக்கம், வீடியோல நம்ம எல்லாரும் தமிழ்நாடு இந்தியாவே பார்த்துருச்சே, உலகமே பார்த்துருச்சே, அவர் கண்ணு முன்னாடி தூக்கிட்டு போனது.
அதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா, விஜய் வருவதற்கு முன்பே கூட்டத்துக்குள்ள மயங்கி விழுந்தவர்களினுடைய எண்ணிக்கை சுமார் 25 ஆயிடுச்சு.
ம்.
விஜய் வருவதற்கு முன்பே அந்த கூட்டம் வந்து ஒரு அன்ட்ரஸ்டான கிரௌடாவே தான் விஜய் வர்றதுக்கு முன்னாடியே இருக்கு.
ம். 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 ம்.
இதை தவெக நிர்வாகிகளே உணர்ந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் அங்க பங்கேற்றவர்களினுடைய வாதமே.
ம்.
அதுல என்னன்னா, குறிப்பா ஒரு 3-4 பெண்கள் வந்து எங்களுக்கு மயக்கம் வருது வெளியில அனுப்புங்கன்னு சொல்லும் போது மனித சங்கிலி மாதிரி அமைத்துக் கொண்டு, இல்ல இல்ல இதோ வந்துட்டாரு, இதோ வந்துட்டார், தலைவர் வந்துட்டாரு, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி எங்களை கூட்டத்துல இருக்க வச்சாங்க.
ம்.
எங்களுக்கு தண்ணி கூட கொடுக்கல அப்படிங்கிறது அங்க பங்கேற்ற பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்ட போது சொன்ன செய்தி. இதை முதலமைச்சரிடத்திலேயே நேரடியாக தங்களுடைய வாக்குமூலமாக கொடுத்தாங்க. முதலமைச்சர் நேரடியா போய் கேட்கும் போதே சொன்னாங்க.
ம்.
இதுல ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம் முதலமைச்சர் இடத்துல ஒரு செய்தி இருக்கு சார். என்ன அப்படின்னா, நீதிமன்ற நகர்வுகள் எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்குவோம், இதுல யார் தவறு செய்திருக்காங்கன்றத ஒரு பக்கம் வச்சுக்குவோம். உங்களுக்கு ராஜீவ் படுகொலையை யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. ராஜீவ் படுகொலையின் போது காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி இந்த கொலைக்கு காரணம் திமுக தான் பட்டவர்த்தனமா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாரு.
ம். ஆமா ஆமா
உண்மையா பொய்யானே தெரியாம என்ன நடந்திருக்குன்ற கிரவுண்ட் ரியாலிட்டி உணர்ந்தும் ஒரு அரசியல் ரீதியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்த பிறகுதான் திமுக கொடிக்கம்பங்களை வெட்டி வீழ்த்தினாங்க. இன்னொன்று, அண்ணன் பிரபாகரன் அவர்களுடைய தாயார் பார்வதி அம்மாள் மருத்துவ சிகிச்சைக்காக வந்தாங்க, அதுக்கு புரோட்டோகால்ஸ் தடையா இருந்துச்சுங்கிற சிக்கல் எல்லாம் தாண்டி வைகோவும் பழநெடுமாறன் என்ன சொன்னாங்கன்னா, கலைஞர் தான் இதற்கு முதல் முதல் காரணம்னு சொன்னோம்னா ஒட்டுமொத்த பெரியாரிய இயக்கங்களும்
ஆமா ஆமா. அது அது மிகப்பெரிய அளவுல கடுமையான கண்டனத்தை வைகோ தான் தந்தாரு. திமுக அரசுக்கு எதிராக கலைஞர் இவ்வளவு மோசமா பண்ணியிருக்காருன்னு தான் பேசினார்.
ஆமா பதிவு செஞ்சதுக்கு பிறகு ஒட்டுமொத்த ஈழ உணர்வாளர்களும் பெரியாரிய உணர்வாளர்களும் கள செயல்பாட்டாளர்களும் திமுகவுக்கு எதிராக நின்னாங்க. 2011 அது பெரிய இம்பாக்ட் ஆச்சு. ஆனா முதலமைச்சர் கிரவுண்ட் ரியாலிட்டியை வந்த 10 நிமிடத்துக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டாரு. விஜய்க்காக கூட்டப்பட்ட கூட்டம், விஜயால் தான் இந்த கூட்ட நெரிசல், விஜயினுடைய காலதாமதத்தால தான் நடந்ததுன்னு டிப்ளமேட்டிக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜயை அட்டாக் பண்ணி முதலமைச்சர் கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு விஜய் தமிழ்நாட்டுக்குள்ள தலை காட்டியிருக்க முடியாது சார்.
ம்.
ஆனா முதலமைச்சர் என்ன சொன்னாருன்னா, அவருக்கே உண்டான தலைமை பண்போடு முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், எந்த தலைவனும் தொண்டன் சாவதை விரும்ப மாட்டான், அப்படித்தான் இந்த கூட்டத்தை நான் புரிந்து கொள்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டார். விஜய் மேல தப்பு இருக்குன்னு எந்த இடத்துலயும் சொல்லல. விஜய் மேல தப்பு இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனை வேறவாக மாறி இருந்திருக்கும்.
ம்.
இப்ப விஜயை காப்பாற்றியதே முதலமைச்சர். ஆனா இவங்க தமிழ்நாடு அரசை குறை சொல்லியே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, நேற்றைக்கு இவங்க வந்து நீதிமன்றத்துல வந்து சொல்றாங்கல்ல, தமிழ்நாடு அரசு எங்களுக்கு எந்த விதமான அறிவுறுத்தலையும் கொடுக்கலன்னு சொல்லி. ஆனா கீழமை நீதிமன்றத்துல அவங்க தாக்கல் பண்ண பிரமாண பத்திரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க வந்து கேட்ட இடம் இந்த இடம் தான், ஆனா நாங்க கேட்ட அளவுக்கான இடத்தை எங்களுக்கு ஒதுக்கி கொடுக்கல, எங்களோட இடத்தை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
நேற்று நீதிமன்றத்துல என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாடுகள் தான் இந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமாக அமைஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல 2 கான்ஃபிளிக்டான ஸ்டேட்மெண்ட். இன்னொரு 2 கான்ஃபிளிக்டான ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, முதல்ல இது ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க கீழமை நீதிமன்றத்துல.
ம்.
அப்படி சொல்லிதான் ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்கறாங்க, அதுக்கு நாங்க காரணம் இல்லைன்னு சொல்றாங்க.
ம்.
நேற்று வந்து இது திட்டமிட்ட சதின்னு சொல்றாங்க.
ம்.
அதற்கு பல காரணங்களை சொல்றாங்க.
ம்.
ஒரு சகோதரியுடைய அண்ணன் ஒருவர் வந்து தாக்கல் செய்யறாரு இல்லையா, அவர் தான் அதிபயங்கரமான செய்திகள் எல்லாம் சொல்றாரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, செந்தில் பாலாஜியினுடைய படம் பொறிக்கப்பட்ட ஆம்புலன்ஸ்கள் போச்சு, செந்தில் பாலாஜியினுடைய படம் பொறிக்கப்பட்ட வாட்டர் பாட்டில்கள் அங்க வந்து கூட்டத்துல இருந்ததுன்னா ஏன் இதெல்லாம் 10 நாட்களாக நீங்க பேசவே இல்லை?
ம். ஓ.
இன்னொன்று, ஆம்புலன்ஸ் வந்து யாரு வேணுமோ வரலாம் சார். ஆம்புலன்ஸ் வந்து சுத்து வட்டாரத்துல இருக்கிற எல்லா ஆம்புலன்ஸையும் கொண்டு வந்து தான் அந்த மீட்பு பணிகள்ல ஈடுபட்டாங்க. அதுல பல ஆம்புலன்ஸ்கள் பல கட்சிகளுக்கு சொந்தமானது, பல தொண்டு நிறுவனங்களுக்கு சொந்தமானது. அதனாலேயே செந்தில் பாலாஜி சதி அப்படின்னு சொன்னா இது எந்த வகையில ஏற்புடையதாக இருக்கு? ஏன் இவ்வளவு நாளா இதை பேசலன்ற கேள்வி இருக்குல்ல. மொத்தத்துல இவங்க நேற்று நீதிமன்றத்துல அம்பலப்பட்டு போயிருக்காங்க சார். இன்னும் ஒன்று கூடுதலாக சொல்லணும்னு சொன்னா, இப்ப அவர்களுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை.
ம்
அவங்க சிபிஐக்கு போயிட்டா இது ஒரு சேஃபர் சைடுக்கு போயிடும். ஒன்றிய அரசினுடைய துணையோடு இந்த வழக்குல எப்படியாவது தமிழ்நாடு அரசுக்கு ஒரு டேமேஜை உண்டாக்கி நம்ம ஒரு டேமேஜ் கண்ட்ரோலை பண்ணிடலாம்னு நினைச்சாங்க. அதற்கான வாய்ப்பு கிஞ்சித்தும் இல்லாமல் நேற்றைக்கு நீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைத்து விட்டதாகத்தான் நான் புரிந்து கொள்றேன்.
ம். ஓ, இந்த வழக்கு ரீதியாக அது இப்படி போகுங்கிறீங்க. இருந்தாலும் அவங்க தரப்புல இருந்து ஒரு செய்தி, அவங்க சட்ட ரீதியா இல்லை, இந்த சில விஷயங்கள் பொது புத்தியில் எழுப்புற மாதிரி உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க, சட்டத்திற்கு புறம்பா 6 மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமா பண்ணது எப்படி, உடனே டாக்டர்ஸ் கிடைச்சது எப்படி, இந்த கேள்வியை வந்து தவெக தரப்பு பேசுதோ இல்லையோ, திமுக எதிர்ப்பு மனநிலையில உள்ளவங்க இது ஒரு லாஜிக்கான கொஸ்டினாவும் மெடிக்கல் லீகசி படி இது சரியாங்கிற அடிப்படையும் கேட்கிறாங்களே, அது எப்படி நடந்துச்சு? அதுக்கு திமுக தரப்பு வாதம் எப்படி இருக்கு?
இல்ல, நேற்றைக்கு நீதிமன்றமே அதுக்கு பதில் சொல்லியிருக்கு சார். அதாவது ஸ்பெஷல் கேசஸ்ல இரவு நேரங்கள்ல போஸ்ட்மார்ட்டம் பண்றது, உடற்கூறாய்வு செய்யறதுங்கிறது ஒரு இயல்பான நடவடிக்கை தான். உங்களுக்கு இந்த நேரத்துல மிக முக்கியமான செய்தி ஒன்றை பேசியாகணும். மகாமக குளத்துல ஜெயலலிதா அம்மையார் குளித்து விட்டு வெளியே வருகிற போது ஏற்பட்ட உயிரிழப்புகள் இருக்குல்ல, அதையும் இதையும் நீங்க ரெண்டுமே கூட்ட நெரிசலால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தான். ரெண்டுமே ஒரு தலைவரினுடைய கரிசனமற்ற போக்கால் நடைபெற்ற அந்த மரணங்கள் தான். அப்போ அந்த நேரத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு வந்து அந்த உடல்கள் எல்லாம் வச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு துரித நடவடிக்கையை சிஎம் அன்னைக்கு செய்யல. துரித நடவடிக்கையை செய்யாம போனதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, 3 நாட்கள் உடல் கூராய்வு செய்யப்படாமல் அந்த நசுங்கிய நிலையில் உடல்கள் அங்க கிடந்தது சார். ஆனா இப்ப முதலமைச்சர் என்ன பண்ணிட்டாருன்னா, கன்சர்னா பக்கத்து மாவட்டங்களில் இருக்கிற உடற்கூராய்வு நிபுணர்களை எல்லாம், மருத்துவர்களை எல்லாம் கொண்டு வந்து ஒரே இரவில் அங்கே இருத்தி உடற்கூராய்வு செய்ய சொல்லி 24 மணி நேரத்துக்குள்ள உடற்கூராய்வு செய்து முடிஞ்சு எல்லா உடல்களையும் உறவினர்களிடத்துல ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ இது வந்து ஒரு போர்க்கால அடிப்படையில் செய்யப்பட்ட நடவடிக்கை.
ம்
இதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு. பல நேரங்கள்ல இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல உடற்கூராய்வு சிறப்பு அனுமதியோடு செய்யப்பட்டிருக்கு. இதை நேற்று நீதிபதிகளே முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க, கிரவுண்ட்ஸ்ல அப்படி ஒரு சூழல் இருக்கு, சட்டத்துல இடம் இருக்கு, அதை செய்ய முடியும், செய்ய முடியாதுன்னா ஒண்ணும் கிடையாது, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்ப அதுதான் உங்களுக்கு பிரச்சனையான்னு நேத்து கேட்டாங்க. ரொம்ப அழகா கேட்டாரு நீதிபதி நேத்து.
ம் ம் இல்ல இல்ல, இதுல லீகலா இல்ல, அரசியல் ரீதியா ஒரு பக்கம், நம்ம சில நிர்வாக செய்திகளையும் தெரிந்து கொள்ள நமக்கெல்லாம் வாய்ப்பு, மக்களுக்கும் இதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி 6 மணிக்கு மேல இந்த மாதிரியான ஒரு பேரிடர் ஒரு சிச்சுவேஷன்ல மாவட்ட ஆட்சியர் அனுமதி இருந்தா போதும்னு ஒரு வாதம் வைக்கப்பட்டது.
அதுதான் இப்ப உங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்டாரு. இல்ல, பிரச்சனை இல்ல, இது எங்களுடைய சந்தேகத்தை கலப்பு.
இதை நான் சட்ட ரீதியா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். டக்குன்னு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு அந்த ரோல் இருக்கு. அவர்கிட்ட பெர்மிஷன் கொடுத்து இப்படி ஒரு சிச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அவருடைய பெர்மிஷன் இருந்தா டக்குன்னு டாக்டர்ஸ் மூவ் பண்ணிடலாம்.
ஆமா, இமீடியட்டா சார். மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேர்ல நீங்க 6 மணிக்கு பிறகு உடற்கூறு ஆய்வு செய்ய முடியும்.
ம் ம்
அதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளா இருந்தா ஒருவேளை கலெக்டரை நீங்க ரீச் பண்ண முடியலன்னா டீனுடைய உத்தரவே போதுமானதாக இருக்குன்னு சட்டம் சொல்லுது.
ஓ, டீனே போதும்.
6 மணிக்கு பிறகு டீனுடைய உத்தரவு.
டீனே.
ஆமா, டீனுடைய உத்தரவே நான் வந்து மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டேன், மாவட்ட ஆட்சியர் தொடர்பு கொள்ற நிலையில இல்ல, அவர் வேறு பணிகள்ல இருந்தாரு, அவசரமாக பல உடல்கள் இங்க வந்து சேர்ந்துச்சு, நாங்க உடற்கூறாய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருந்தோம்னு சொன்னா டீனுடைய உத்தரவின் பேரிலேயே நீங்க வந்து அவசர கால அடிப்படையில உடற்கூறாய்வை செய்ய முடியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
செய்ய முடியாதுன்னா ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு.
ம்
இன்னொன்னு, முதலமைச்சர் வந்து அங்க உத்தரவு பிறப்பிக்கிற வரைக்கும் உடற்கூறாய்வு செய்யல. நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, வெளியில நீதிமன்றத்துல சொல்ற ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு, வெளியில சொல்றது என்னன்னா, இறந்து போனவங்களுடைய உடலை எடுத்துட்டு போய் 20 நிமிஷத்துக்குள்ளேயே உடற்கூறாய்வு செஞ்சுட்டாங்க. அது அப்பட்டமான பொய். முதலமைச்சர் அங்க களத்துக்கு வந்து முதலமைச்சர் பார்வையிட்டு அங்க துறை ரீதியாக அதிகாரிகளை அழைத்து பேசுகிற வரை உடற்கூறாய்வு செய்யப்படல சார்.
ம் ம்
அதன் பிறகு முதலமைச்சர் சட்டம் என்ன சொல்லுது, எதை செய்ய முடியும் செய்ய முடியாதுன்றத ஆய்ந்து தெரிந்து கொண்டதற்கு பிறகுதான் ஸ்பெஷல் டீமை கிருஷ்ணகிரியிலிருந்து, சேலத்திலிருந்து, திருச்சியிலிருந்து கொண்டு வர்றாங்க.
ம்
அந்த ஸ்பெஷல் டீம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அதன் பிறகுதான் உடற்கூறாய்வு செஞ்சிருக்காங்க.
ம் ம்
இப்ப இதுல என்ன இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்னா, அது எப்படி இறந்து போனவங்கள 20 நிமிஷத்துல ஏன் உடற்கூறாய்வு 20 நிமிஷத்துல உடற்கூறாய்வு செஞ்சதற்கான எந்த ஆதாரமும் இல்லை.
ம் ம்
யாருடைய உடல்களும் 20 நிமிஷத்துல முதல்ல மருத்துவமனைக்கே போய் ரீச் ஆகல.
ம்
சம்பவம் நடந்து ஏறக்குறைய 1.5 மணி நேரம் விஜய் அங்கிருந்து வெளியேறியதற்கு பிறகு 1 மணி நேரத்துக்கு பிறகுதான் சார் அங்க ஆம்புலன்ஸ் வந்து டேக் ஓவர் பண்ணி எடுத்துட்டு போறாங்க பாடிய.
ம் ம்
உடல்களை எடுத்துட்டு போறதுக்கே 1 மணி நேரத்துக்கு பிறகுதான் அந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, திட்டமிட்டு அவதூறுகளை பரப்புறாங்க. சட்டத்துல அதுக்கு இடம் இருக்கு சார். சார் நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இதுக்கு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை சார். சட்டத்துல இடம் இல்லைன்னா கீழமை நீதிமன்றமே இந்நேரம் இதை கண்டிச்சிருக்கும். எந்த நீதிமன்றமாவது கண்டிச்சுதா?
ம் ம்
உத்தரவுகளை பிறப்பிச்சார்ல நீதிபதி, எஸ்ஐடி போட்டார்ல, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டார்ல, அவரு கூட இந்த உடற்கூராய்வு செஞ்சது தவறுன்னு ஒரு இடத்துல சொல்லவே இல்லையே. சட்டம் எல்லா நீதிமன்றத்துக்கும் ஒண்ணுதானே சார்.
ம் ம்
அது உச்ச நீதிமன்றம் சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா? அப்படிலாம் சொல்லலையே. ஏன் நீங்க வந்து ஹிட் அண்ட் ரன் கேஸ் போடலன்னு அந்த அளவுக்கு மைனூட்டா வாட்ச் பண்ணி இருக்கிற நீதியரசர் வந்து ஏன் நீங்க 6 மணிக்கு பிறகு உடற்கூராய்வு செஞ்சீங்க, யாரு உத்தரவு போட்டது, அப்படி சட்டத்துக்கு புறம்பான உத்தரவுன்னு கேட்டிருக்கணும்ல.
கேட்கலையே, கேட்கல.
ஒரு இடத்துல கூட கேட்கல. அப்ப அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சட்டத்துக்கு உட்பட்டு தான் இது நடந்தது.
ம் ம்
இவங்க சட்டம்னா என்னன்னு தெரியல, சட்டத்தினுடைய அதிகாரம்னா என்னன்னு தெரியல, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்ற அடிப்படை புரிதல் கூட இல்லாம இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா இந்த விவகாரத்தை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு அரசியல் பார்வையாளராக மட்டும் அல்லாமல் எப்பயும் நீங்க ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு எப்பவும் இருக்கும். நீங்க எந்த ஒரு செய்தியும் அந்த ஐடியாலஜி அடிப்படை சமூக நீதி கருத்தியல் அடிப்படையில் பார்ப்பீங்க. அந்த கருத்தியல் அடிப்படையிலும் மருத்துவத்துறை சார்ந்தும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாண்டித்யம், நீங்க ஒரு இன்ஜினியரா இருந்தாலும் உங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்டு நெருக்கமாக இருக்கக்கூடியதுனால அந்த தொழில்நுட்ப அடிப்படையில் டெக்னிக்கலான இஷ்யூவையும் லீகலாக இதை எப்படி செல்ல வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற பல்வேறு விஷயங்கள், அரசியல், சட்டம், மருத்துவம்னு மூன்று துறையிலும் உள்ள பிரச்சனை என்ன, இதை எப்படி அந்த தொழில்நுட்ப அடிப்படையில் அணுகணும், அரசியலாகவும் இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.